Praise the Lord. ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் கூட பரிசுத்த வேதாகமத்திலிருந்து ஒரு பகுதியை நாங்கள் வாசித்து, நாங்கள் தியானித்து, நாங்கள் ஜெபிக்க போகிறோம். கர்த்தருடைய ஆவியானவர் தாமே எங்களோடு கூட இடைப்படுவாராக. யாத்திராகமம் 4வது அதிகாரம் 17வது வசனம். இந்த கோலையும் உன் கையிலே பிடித்து கொண்டு போ, இதனால் நீ அடையாளங்களை செய்வாய். ஆமென். ஆண்டவர் மோசேயை அழைத்த பொழுது, மோசேயை அழைத்து இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திய அடிமைத்தனத்துல இருக்கிறார்கள், அவர்களை வெளியே கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி சொன்ன பொழுது கர்த்தர் மோசேக்கு சொல்லுகிறதான ஒரு காரியம், இந்த கோலை அவனுடைய மோசேயினுடைய கரத்துல இருந்த அந்த கோலை பிடித்து கொண்டு நீ போ, அந்த கோலை நீ பிடித்து கொண்டு போ, அதனால் நீ அடையாளங்களை செய்வாய் என்று சொல்லி மோசேக்கு கர்த்தர் சொல்லுகிறதை இந்த பகுதியிலே நாங்கள் பார்க்கிறோம். இந்த கோல், அதாவது மோசேயினுடைய கரத்திலே இருந்த அந்த கோலை ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த கோலை பிடித்து கொண்டு நீ போ, அதனால் நீ அடையாளங்களை செய்வாய். இடத்துல ரெண்டு காரியம். முதலாவது ஆண்டவர் சொல்லுகிறார், நீ அடையாளங்களை செய்வாய். கர்த்தர் சொல்லுகிறார், உன்னுடைய கையில என்ன இருக்கிறது? கோல், அதை பிடித்து கொண்டு போ, நீ அடையாளங்களை செய்வாய். இந்த இடத்துல இருந்து நம்ம விளங்கிக் கொள்ள வேண்டியதான ஒரு காரியம், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வந்து எல்லாவற்றையும் செய்து முடித்து இன்றைக்கு அவர் பிதாவின் வலது பார்சத்துல இருக்கிறார். அவர் போகிற பொழுது எங்களுக்கு பரிசுத்த ஆவியானவரை கொடுப்பேன் என்று வாக்கு பண்ணி, அதே போல பரிசுத்த ஆவியானவரை நாங்கள் பெற்றிருக்கிறோம். ஆண்டவர் சொல்லுகிறார், என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்கிற கிரியைகளையும் செய்வான், நான் செய்கிறதை விட பெரிய பெரிதான கிரியைகளையும் செய்வான் என்று சொல்லி யோவான் 14வது அதிகாரம் 12வது வசனம் சொல்லுகிறது. மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நான் என் பிதாவினிடத்திற்கு போகிறபடியால் என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்கிற கிரிகைகளை தானும் செய்வான், இவைகளை பார்க்கிலும் பெரிய கிரியைகளையும் செய்வான். ஆமென். ஆகவே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எங்களுக்கு அப்படி ஒரு வாக்கு கொடுத்திருக்கிறார். அவரை விசுவாசிக்கிறவர்கள் அவர் செய்த கிரியைகளையும் செய்வார்கள், அவரை விட பெரிதான கிரியைகளையும் செய்வார்கள் என்று சொல்லி. ஆகவே அதைத்தான் நாங்கள் பார்க்கிறோம். பேதுருனுடைய நிழல் பட்டு மரித்தவர்கள் உயிரோடு எழும்புகிறார்கள். பெரிய காரியங்களை அப்போஸ்தல நடவடிக்கைகளை நாங்கள் பார்க்கிறோம். சீசர்கள் ஏராளமான காரியங்கள், ஏராளமான அற்புதங்கள், அடையாளங்களை அவர்கள் செய்ததை நாங்கள் பார்க்கிறோம். ஆகவே இந்த இடத்திலே கர்த்தருடைய ஆவியானவர் எங்களோடு கூட பேச விரும்புகிறதான ஒரு காரியம், ஆண்டவர் எங்கள்கிட்ட எதிர்பார்க்கிறதான ஒரு காரியமும் கூட, நாங்கள் அந்த அடையாளங்களை செய்ய வேண்டும், நாங்கள் அந்த அற்புதங்களை செய்ய வேண்டும். எப்படி நாங்கள் அந்த அடையாளங்களை செய்கிறது? மோசேக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், உன் கையில இருக்கிறது என்ன? அந்த கோல். அந்த கோலை பிடித்து கொண்டு நீ போ, இதனால் நீ அடையாளங்களை செய்வாய். இன்றைக்கு கோலாகிய தேவனுடைய வசனம் நம்மிடத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேவனுடைய வார்த்தை தான் அந்த கோலுக்கு அடையாளமாக இங்கே சொல்லப்படுகிறது. ஆகவே அந்த தேவனுடைய வசனத்தை பிடித்து கொண்டு போகிற பொழுது அந்த வசனம் அந்த அடையாளத்தை செய்கிறதா இருக்கிறது. இன்றைக்கு நாம் நம்முடைய வாழ்க்கையில வருகிற ஒரு பலவீனங்கள், ஒரு துக்கங்கள், வியாதிகள், நமக்கு விரோதமாய் எழும்பி வருகிற ஒவ்வொரு போராட்டங்கள் மத்தியிலும் நாங்க ஆண்டவரே எனக்கு இதை செய்யுங்க என்று சொல்லுகிறதை விட ஆண்டவர் எதிர்பார்க்கிற ஒரு காரியம் நாங்க அதை செய்ய வேண்டும். எப்படி? அவருடைய வார்த்தையினால, அவருடைய வார்த்தையாக இந்த கோலை நாங்கள் பிடித்து கொண்டு நாங்கள் பேசுகிற பொழுது, அந்த வார்த்தையை நாங்கள் பேசுகிற பொழுது நமக்கு விரோதமா இருக்கிற பலவீனங்கள், நமக்கு விரோதமா எழும்பி வருகிற போராட்டங்கள், நம்ம எதிர்த்து நிற்கிற எல்லா விதமான சத்துருனுடைய சிந்தனைகள், போராட்டங்கள் எல்லாவற்றையுமே எதிர்த்து தேவனுடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது, அந்த வார்த்தையை நாம் பேசுகிற பொழுது, அந்த வார்த்தையை நாங்கள் அந்த சூழ்நிலைகளிலே நாங்கள் பேசி அறிக்கை பண்ணுகிற பொழுது, விசுவாசத்தோடு நாங்கள் பேசுகிற பொழுது அந்த வசனம் அங்கே அற்புதங்களை செய்கிறதா இருக்கிறது. அந்த வசனம் அங்கே அடையாளங்களை செய்கிறதா இருக்கிறது. உண்மையாகவே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மிடத்துல விரும்புகிறதான ஒரு காரியம், நாங்கள் அடையாளங்களை செய்ய வேண்டும், நாங்கள் அற்புதங்களை செய்ய வேண்டும், நாங்கள் சுகமாக்க வேண்டும், நாங்கள் விடுவிக்க வேண்டும். எப்படி என்று சொன்னால், மத்தேயு 14வது அதிகாரம் 14-15 வசனங்களில் இயேசு வந்து திரளான ஜனங்களை கண்டு அவர்கள் மேல் மனதுருகி அவர்களில் வியாதிஸ்தவர்களாய் இருந்தவர்களை சொஸ்தமாக்கினார். சாயங்காலமான போது அவருடைய சீசர்கள் அவரிடத்தில் வந்து, இது வனாந்தரமான இடம், நேரமும் ஆயிற்று, ஜனங்கள் தங் கிராமங்களுக்கு போய் தங்களுக்கு போஜன பதார்த்தங்களை கொள்ளும்படி அவர்களை அனுப்பிவிட வேண்டும் என்றார்கள். இந்த சம்பவம் எங்களுக்கு தெரியும். 5 அப்பங்கள் 2 மீன்கள் 5000 பேருக்கு பங்கிட்டு கொடுத்து மிகுதியும் எடுத்ததான ஒரு சம்பவம். இது முதலாவது நடக்கிற அற்புதம். இதற்கு பிறகு அடுத்தது ஒரு அற்புதம் நடக்கிறது. 7 அப்பங்கள் சிறு மீன்கள். இந்த 2 அற்புதத்திலேயே முதலாவது நடக்கிறது 5 அப்பங்கள், அதற்கு பிறகு 7 அப்பங்கள் அற்புதம் அங்கே நடைபெறுகிறது. இந்த 5 அப்பங்கள் 2 மீன்கள் இந்த ஒரு சம்பவத்தை இந்த அற்புதத்திலே நாங்க பார்க்கக்கூடியதா இருக்கிறது. 15வது வசனம், சாயங்காலமான போது அவருடைய சீசர்கள் அவரிடத்தில் வந்து, சீசர்கள் இயேசுவினிடத்தில் வந்து சொல்லுகிறார்கள், இது வனாந்தரமான இடமுமாய் இருக்கிறது, ஜனங்கள் நிறைய நேரமாய் வார்த்தையை கேட்டு இருக்கிறார்கள், மாலை வேளை ஆகிவிட்டது, ஜனங்கள் தங்களுடைய கிராமங்களுக்கு போய் உணவு பதார்த்தங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும், அதனால அவர்களை சீக்கிரத்திலே அனுப்பிவிட வேண்டும் என்று சொல்லி சீசர்கள் வந்து இயேசுவினிடத்திலே அங்கே சொல்லுகிறார்கள். இயேசுவினிடத்திலே சொல்லுகிற பொழுது அதற்கு பின்புள்ள வசனங்களிலே சொல்லப்படுகிறது, இயேசு அவர்களை நோக்கி சொல்லுகிறார், நீங்களே அவர்களுக்கு போஜனம் கொடுங்கள் என்று சொல்லி. அதற்கு சீசர்கள் நிறைய சொல்லுகிறார்கள், நாங்கள் எப்படி கொடுக்கிறது, எங்களிடத்துல வெறுமனே 5 அப்பமும் 2 மீன்களும் தான் இருக்கிறது அப்படின்னு சொல்லுகிற பொழுது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அதை வாங்கி அதை ஆசீர்வதித்து அதை கொடுக்கிற பொழுது அங்கே அது அற்புதமாய் மாறுகிறது, ஒரு பெரிய அதிசயமாய் அங்கே மாறுகிறது. இதற்கு பின்பு அடுத்த அதிகாரத்துல 15வது அதிகாரம் 32, 33 வசனங்கள், பின்பு இயேசு தம்முடைய சீசர்களை அழைத்து, ஜனங்களுக்காக பரிதபிக்கிறேன். இவர்கள் என்னிடத்தில் 3 நாள் தங்கியிருந்து சாப்பிட ஒன்றும் இல்லாதிருக்கிறார்கள். இவர்களை பட்டினியாய் அனுப்பிவிட எனக்கு மனதில்லை, வழியில் சோர்ந்து போவார்களே என்றார். அதற்கு அவருடைய சீசர்கள், இவ்வளவு திரளான ஜனங்களுக்கு திருப்தி உண்டாகும்படி வேண்டிய அப்பங்கள் இந்த வனாந்திரத்திலே நமக்கு எப்படி அகப்படும் என்றார்கள். இரண்டாவது தடவையாய் நடக்கிற இந்த அப்பங்களை குறித்ததான இந்த அற்புதத்திலே ஆண்டவர் என்ன செய்கிறார்? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்ன செய்கிறார்னா, சீசர்களிடத்திலே போய் சொல்லுகிறார், இந்த ஜனங்கள் பசியா இருக்கிறார்கள், இவர்களுக்கு ஏதேனும் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி. அதற்கு சீசர்கள் கேட்கிறார்கள், இவ்வளவு திரளான ஜனங்களுக்கு நாங்கள் எப்படி கொடுக்க வேண்டும் என்று சொல்லி. ரெண்டு சம்பவமே அப்பங்களை குறித்ததான ஒரு அற்புதத்தின் சம்பவமாய் இருக்கிறது. முதலாவது 5 அப்பம் அந்த 2 மீன். இந்த சம்பவத்திலே சீசர்கள் வந்து இயேசுவினிடத்திலே சொல்லுகிறார்கள், ஜனங்களுக்கு பசியா இருக்கிறார்கள், அவர்களுக்கு உணவு வேண்டும் என்று சொல்லி. ஆனால் இரண்டாவது நடந்த அற்புதத்திலே 7 அப்பங்கள் சிறு மீன்கள், இந்த அற்புதத்திலே இயேசு வந்து அவரிடத்திலே சொல்லுகிறார். முதலாவது அற்புதத்திலே சீசர்களால் எதுவுமே செய்ய முடியவில்லை. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவே அந்த அற்புதத்தை செய்கிறார். 5 அப்பங்களை 2 மீன்களை தன்னிடத்திலே கொண்டு வரும் என்று சொல்லி அதை ஆசீர்வதித்து ஜெபம் பண்ணி அதை பங்கிட்டு கொடுக்கிற பொழுது அங்கே அது அற்புதமாய் மாறுகிறது. 5000 புருஷர்கள் சாப்பிட்டு மிகுதியாய், புருஷர்கள் மாத்திரம் 5000 பேர் சாப்பிட்டு மிகுதியாய் 12 கூடை நிறைய எடுக்கிறார்கள். அதே போல அந்த இடத்திலே அற்புதத்தை செய்தது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் அங்கே அற்புதத்தை செய்கிறார். ஆனால் அதற்கு பின்பு 7 அப்பங்கள் அந்த சிறு மீன்கள் அற்புதத்திலே திரும்பவும் அங்கே ஒரு அற்புதம் அங்கே தேவைப்படுகிறது. அந்த இடத்திலே ஏன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து திரும்ப போய் சீசர்களிடத்திலே இதை சொல்ல வேண்டும்? ஏற்கனவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு தெரியும் தான் அந்த அற்புதத்தை செய்து ஜனங்களுடைய பசி அங்கே ஆற்றப்பட்டது அப்படின்னு சொல்லி. இப்ப மறுபடி சீசர்கள்ட்ட கேட்காம ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவே அதை செய்திருக்கலாமே, எதற்காக ஆண்டவர் அதை சீசர்களிடத்திலே போய் சொல்லுகிறார் என்று சொன்னால், தேவன் நம்மிடத்திலே எதிர்பார்க்கிற ஒரு காரியம், நாம் அந்த அற்புதத்தை செய்ய வேண்டும். அன்றைக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எதிர்பார்த்தா சீசர்கள் அதை செய்வார்கள் என்று சொல்லி, சீசர்கள் இரண்டாவது தடவை அந்த அற்புதத்தை அவர்கள் செய்வார்கள். முதலாவது தடவை நான் அந்த 5 அப்பங்களையும் 2 மீன்களையும் வாங்கி ஜெபம் பண்ணி ஆசீர்வதித்து நான் பங்கிட்டு கொடுத்தேன். இது இந்த சம்பவத்தில என்னோடு கூட இருந்த இந்த சீசர்கள் இரண்டாவது தடவையாக நடக்கிற பொழுது, இரண்டாவது தடவையாக அந்த அற்புதம் அங்கே தேவைப்படுகிற பொழுது சீசர்கள் அதை செய்வார்கள் என்று சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எதிர்பார்த்தார். இன்றைக்கு அந்த சர்வ வல்லமையுள்ள தேவன் என்னிடத்திலே உங்களிடத்திலே எதிர்பார்க்கிறதான ஒரு காரியம், நாம் அந்த அற்புதத்தை செய்ய வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில வருகிற ஒவ்வொரு காரியங்களுக்கும் ஆண்டவரே எனக்கு நீங்க அற்புதம் செய்யுங்கன்னு கேட்கிறதை விட தேவனுடைய வசனத்தை பேச ஆரம்பிங்க. எல்லா சூழ்நிலையின் மத்தியிலும் எப்படிப்பட்டதான பாதைகளை நீங்க போய்கொண்டிருந்தாலும் ஒவ்வொன்றுக்கும் தேவனுடைய வசனம் ஏற்றதாய் இருக்கிறது. நம்முடைய எல்லா சூழ்நிலைகளுக்கும் ஏற்றதாய் தேவனுடைய வார்த்தை இருக்கிறது.
ஒவ்வொரு சூழ்நிலையின் மத்தியிலும் அந்த வசனத்தை நாங்கள் எடுத்து அதை பேசி அதை அறிக்கை பண்ணுகிறது பொழுது அந்த வசனம் அங்கே அற்புதங்களை செய்கிறதா இருக்கிறது. இப்படித்தான் நம்முடைய வாழ்க்கையில அற்புதத்தை செய்ய முடியும். நம்முடைய வாழ்க்கையில் எப்படி நாம் மற்றவருடைய வாழ்க்கையில அற்புதத்தை செய்ய முடியும்? எப்படி நம்முடைய வாழ்க்கையில அற்புதத்தை செய்ய முடியும்? வசனம். தேவனுடைய வசனம் இல்லாமல் அற்புதம் இல்லை. இந்த வசனமே அற்புதமா அதிசயமாய் இருக்கிறது, அடையாளமாய் இருக்கிறது. ஆகவே அன்றைக்கு மோசேக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னுடைய கையில இருக்கிறது என்ன? இந்த கோல். அதை பிடித்து கொண்டு நீ போ, இதனால் நீ அடையாளங்களை செய்வாய். இன்றைக்கு உங்களுடைய கைகள்ல என்ன கொடுக்கப்பட்டிருக்கிறது? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தன்னுடைய வாயினாலே சொன்ன ஒவ்வொரு வார்த்தைகளும் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனுடைய வார்த்தைகள் ஜீவனுள்ள வார்த்தைகள். இந்த வார்த்தைகளை பிடித்து கொண்டு வாயினாலே அறிக்கை பண்ணுகிற பொழுது இருதயத்தில நிரம்பி இருக்கிற தேவனுடைய வார்த்தை அந்த சந்தர்ப்பத்திலே எங்களுடைய நாவுகளிலே வந்தது அறிக்கை பண்ணப்படுகிற பொழுது அந்த வசனம் அங்கே அற்புதத்தை செய்கிறதா இருக்கிறது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஒருவேளை இந்த வார்த்தையை கேட்கிற நீங்க, என்னுடைய வாழ்க்கை நான் இவ்வளவு நாள் ஆண்டவர்கிட்ட கேட்கிறேன், ஏசப்பா என்னுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதமே செய்ய மாட்டேன்றார், என்னுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதமே நடக்க மாட்டேன்றது, எனக்கு இந்த காரியத்துல ஒரு சுகமே இல்லை, இந்த காரியத்துல எனக்கு ஒரு விடுதலையே வர மாட்டேன்றது, ஆண்டவர்கிட்ட நிறைய நான் கேட்கிறேன் என்று சொல்லி ஒரு வேதனையோடு கூட இந்த வார்த்தை நீங்க கேட்பீங்க என்று சொன்னால், இன்றைக்கு கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு கூட பேசுகிறதான ஒரு காரியம், வசனத்தை பிடித்துக் கொள்ளுங்க. உங்களுடைய வாழ்க்கையில அற்புதம் வேண்டும் என்று சொன்னால் தேவனுடைய வசனம், இந்த வார்த்தை மாத்திரமே உங்களுடைய வாழ்க்கையில அற்புதத்தை கொண்டு வர முடியும். இந்த வசனத்தை நீங்க எடுத்து பேசுங்க. நீங்க எந்த சூழ்நிலையில இருக்கிறீங்களோ அந்த சூழ்நிலையில இருந்து கொண்டு அந்த வசனத்தை நீங்க பேச ஆரம்பிங்க. அந்த வசனம் உங்களோட சூழ்நிலையை மாற்றும். உங்களுடைய எல்லா விதமான காரியங்களும் உங்களுக்கு விடுதலை கொடுத்து ஒரு பெரிய ஒரு மனமகிழ்ச்சியும் சமாதானத்தையும் நீங்க சுதந்திரிக்கும்படி இந்த வசனம் உங்களோட வாழ்க்கையில கிரியை செய்கிறதா இருக்கிறது. தேவனுடைய வார்த்தை இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையில விடுதலை இல்லை. தேவனுடைய வார்த்தை இல்லாமல் அற்புதம் இல்லை. வார்த்தையே எல்லாவற்றிற்கும் மேலானது. ஆண்டவர் எல்லாவற்றுக்கும் மேலாக தன்னுடைய வார்த்தையை கனப்படுத்தியிருக்கிறார். எந்த அளவுக்கு அந்த வசனத்தை நாம் கனப்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு அந்த வசனம் நம்மை கனம் பண்ண ஆரம்பிக்கும். அந்த வசனத்தின் நிமித்தமாய் நாம் கனம் பண்ணப்படுவோம். அந்த வசனத்தின் நிமித்தமாய் நாம் மேன்மைப்படுத்தப்படுவோம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தையை கேட்கிற நீங்க எந்த நிலைமையில இருந்தாலும் ஒரு நிமிடம் கண்களை மூடி நாங்கள் ஜெபிக்க போகிறோம். அந்த வசனத்தின்படி எங்களை அவருடைய கரத்தில் நாங்கள் ஒப்புக் கொடுக்க போகிறோம். பரிசுத்த ஆவியானவர் தாமே எங்களை வழிநடத்தும்படியாக, இந்த வசனத்துக்கு நேரா எங்களை நடத்தும்படியாக, இந்த நிமிடம் முதற்கொண்டு இனி எங்களுடைய வாயின் வார்த்தைகள் ஒவ்வொன்றுமே விசுவாசத்தோடு கூடிய தேவனுடைய வார்த்தைகளாய் இருக்கட்டும். எப்படிப்பட்ட சூழ்நிலையானாலும் தேவனுடைய வசனத்தை பிடித்து கொண்டு தைரியமாய் அந்த வசனத்தினாலே வருகிற அற்புதங்கள், அதிசயங்கள், அடையாளங்களையும் நன்மைகளையும் சுதந்திரிக்கிறவர்களாய் மாறுகிறதற்கு பரிசுத்த ஆவியானவர் தாமே எங்களுக்கு உதவி செய்வாராக. கண்களை மூடுவோம், நாங்கள் ஜெபம் பண்ணுவோம். நல்ல தகப்பனே, இந்த நல்ல நேரத்துக்காய் நன்றி செலுத்துகிறோம் ஐயா. கர்த்தர் நல்லவர் ஆண்டவரே, எங்களோடு கூட பேசினதான் நம்முடைய ஜீவனுள்ள வார்த்தைகளுக்காக நன்றி.
ஆண்டவரே, உம்முடைய வசனத்தினாலே அடையாளங்களை செய்ய முடியும் அப்பா. உம்முடைய வசனம் மாத்திரமே எங்களுடைய வாழ்க்கையிலே அற்புதத்தை செய்ய முடியும். உம்முடைய வார்த்தையினாலே மாத்திரமே நம்முடைய வாழ்க்கையிலே விடுதலை வரும். ஆண்டவரே, இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளையும் உம்முடைய கரத்துல நான் ஒப்புக் கொடுக்கிறேன். ஆண்டவரே, யாரெல்லாம் இந்த வார்த்தையை கேட்கிறார்களோ, எந்த சூழ்நிலையிலிருந்து கேட்கிறார்களோ, ஆண்டவரே, அதை நீங்க அறிகிறவராய் இருக்கிறீங்க. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் வசனத்தை பிடித்துக் கொள்ளட்டும், தேவனுடைய வார்த்தையை பிடித்துக் கொள்ளட்டும். அந்த வசனத்தை பிடித்து கொண்டு தங்களுடைய வாழ்க்கையிலே அந்த வார்த்தையை விசுவாசத்தோடு கூட பேசி அறிக்கை பண்ணி தங்களுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு சூழ்நிலைகளிலும் ஜெயம் எடுக்க இயேசுவின் நாமத்தினால் இவர்களை நான் ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தருடைய ஆவியானவர் வழி நடத்துங்கப்பா. உம்முடைய கரத்திலே தந்து இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.